அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்காக அல்லாஹ் சுவனத்தின் 8 வாசல்களையும் திறந்து வைக்கிறான். அதில் நீங்கள் நாடிய வாசலில் நுழைய விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் இந்த ஒரு எளிமையான அமலை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். நாம் அனைவருக்கும் அல்லாஹ் சுவனத்தை வாக்களிப்பானாக இன்ஷா அல்லாஹ்.
முஸ்லிம் எனும் நபிமொழி தொகுப்பிலே 397வது ஹதீஸ் எண்ணாக இடம்பெறுகிறது. உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் முறை வைத்து ஒட்டகங்கள் மேய்த்து வந்தோம். இந்நிலையில் எனது முறை வந்தபோது மாலை நேரத்தில் நான் அவற்றை ஓட்டிக்கொண்டு மேய்ச்சல் நிலத்திற்கு சென்றேன். பிறகு நான் திரும்பி வந்தேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே நின்று உரையாற்றிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள், ஒரு முஸ்லிம் அழகிய முறையில் அங்கத் தூய்மை செய்து அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து உள்ளச்சத்துடன் தொழுதால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகாமல் இருப்பதில்லை என்று கூறுவதை நான் கேட்டேன். உடனே நான் என்ன அருமையான வார்த்தை என்றேன். அப்போது எனக்கு முன்னால் இருந்த ஒருவர் இதற்கு முன்னர் சொன்ன வார்த்தை இதைவிட அருமையானது என்றார். உடனே நான் அவர் யார் என்று பார்த்தேன். அங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் கூறினார்கள், சற்று முன்னர் தான் நீங்கள் இங்கு வந்தீர்கள். நான் பார்த்தேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் வருவதற்கு முன்னர் பின்வருமாறு கூறினார்கள். உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் அங்கத் தூய்மை செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்று கூறினால் சொர்க்கத்தின் 8 வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம்.